சிவகங்கை தமிழ்ச்சங்க உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். தமிழ்ச்சங்கத்தில் வந்து தினம் ஒரு நாயன்மார் அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நாள் பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து இன்னைக்கு பேசுவதற்கான வாய்ப்பு கொடுத்த சிவகங்கை தமிழ்ச்சங்கத்தினருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நான் யாரை பற்றி பேச போகிறேன்னா, குலச்சிறை நாயனார் அப்படிங்கிறவரை பற்றி நான் பேச போகிறேன். இவர் வந்து பிறந்த ஊர் வந்து பாண்டியன் நாட்டில் உள்ள மணல் மேல்குடி அப்படிங்கிற ஊரில் வந்து அவர் பிறந்த ஊர். இப்போ அந்த ஊர் தற்சமயம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மணமேல்குடி உள்ளது. இவர் என்ன சிவபக்தர், கடுமையான சிவபக்தர். அது எப்படின்னா, என் யார் ஒருத்தவங்க திருநீர் அணிஞ்சிருந்தாலும் உத்ராசம் போட்டிருந்தாலும் காவி உடை அணிஞ்சு வந்தாங்கன்னா அவருக்கு தேவையான அனைத்து விஷயமும் செஞ்சு கொடுக்கக்கூடியவர். அதாவது ஜாதி பாராமல் அவங்க என்ன கேட்குறாங்களோ, தனிநபராக வந்தாலும் சரி குழுவாக வந்தாலும் சரி, அவர்களுக்கு தேவையான உணவு கிணவு என்ன உதவி வேணுமோ அத்தனை உதவியும் வந்து குலச்சிறை நாயனார் வந்து செய்து கொடுக்கக்கூடியவர். இவர் வந்து பாண்டிய நாட்டில் உள்ள நெடுமாறன் அப்படிங்கிற அரசனின் கீழ் வந்து முதலமைச்சராக பணியாற்றிக்கிட்டு வந்தார், பணிபுரிஞ்சு வந்தார். அவர் பணிபுரிந்த நேரத்தில் சமண மதம் தலை தோங்கி இருந்தது. பாண்டிய நாட்டில் வந்து சமண மதம் வந்து தலை தோங்கி இருந்தது. நெடுமாறனுடைய மனைவி அவங்க பாண்டிய மாதேவி, அதாவது மங்கையர்க்கரசியார் வந்து மிக சிறந்த சிவபக்தை. நமது கணவர் வந்து சமண மதத்தினரால் சமண மதத்தை பின்பற்றியிருக்கார், ரொம்ப வருத்தமாக இருந்தாங்க. ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் குலச்சிறை நாயனார் என்ன சைவ மதத்தை தவிர வேற எதையும் வணங்க வணங்காதவர். சிவனே முதல் சொத்து, ஐந்தெழுத்து மந்திரமே நமசிவாய மந்திரமே சிறந்த சொத்துன்னு சொல்லிட்டு எப்போதும் சிவபெருமானை வணங்கக்கூடியவர். எப்போ இப்படி எல்லாரும் சமண மதத்தை தழுவிக்கிட்டு இருக்காங்களே, ச சைவம் தலை தோங்கணுமே அப்படிங்கும்போது தான் பாண்டிய நாட்டின் அருகில் உள்ள திருமறைக்காட்டில் திருஞான சம்பந்தர் வந்த செய்தி தெரிகிறது. அவருக்கு தெரிஞ்ச உடனே ராணிகிட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து திருஞான சம்பந்தர் வந்து வந்திருக்கிறாரு, அவ அவரை போய் பார்த்தா நமக்கு ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னோடனே அவங்க மங்கையர்க்கரசியாருக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நம்ம பாண்டிய நாட்டில் வந்து சைவத்தை பற்றி சொல்வதற்கு ஒரு சிறுவன் வருகிறாரே அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய சந்தோஷம். உடனே முதலமைச்சரை அனுப்பி அவருக்கு தேவையான அனைத்து மரியாதைகளும் செய்து திருஞான சம்பந்தரை நீங்க வந்து மதுரைக்கு மதுரை மதுரை எம்பதிக்கு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் போறாரு. போய் அவரை பார்த்த உடனே முத்து சீவிகை பல்லாக்கில் வந்து திருஞான சம்பந்தரை வந்து தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவர் வர்ற பாதையை பார்த்து படுத்துட்டு எந்திரிக்க மாட்டேங்கிறார். அப்புறமா அங்கேருந்து மேலேருந்து இறங்கி வர்றார் திருஞான சம்பந்தர். இறங்கி வந்துச்சு நமச்சிவாயங்கிற மந்திரத்தை சொல்லி அவர் திருநீர் பூசி என்ன விஷயமா வந்து என்ன சொல்லும்போது நடந்த விஷயத்தை ஃபுல்லாக சொல்றார். நீங்கள் மதுரைக்கு எங்களுக்கு வர வேண்டும், வந்து எங்கள் மன்னனிடம் சில விஷயங்கள் நீங்கள் சொல்ல வேண்டும் சொல்றாரு. திருஞான சம்பந்தர் சிரித்து கொண்டு சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார்.
சொன்னால் இவருக்குள்ளுக்குள்ள ஒரு பயம், ஆகா சமணர்கள்னால் வந்து திருஞான சம்பந்தருக்கு ஏதாவது ஆபத்து, உயிருக்கு ஆபத்து வந்துருமோ என்ற பயத்துடனே வர்றார். ராணிகிட்ட சொல்கிறாரு. ஒரு மடத்தில் தங்க வைக்கிறாங்க. தங்க வைக்கும்போது சமணர்களுக்கு வந்து கொள்ளலை, இருப்பு கொள்ளலை. ஆகா ஒரு சைவ சமயத்தை பரப்பக்கூடிய ஒரு சிறுவன் வந்திருக்கிறாரே, சும்மா விடக்கூடாது அப்படிங்கிறக்க என்ன செஞ்சாங்க, மடத்தை வந்து நைட்டு நைட்டாக தீ வச்சு கொளுத்திடுறாங்க. இவர் தீ வச்ச செய்தியை கேட்டு ராணியாரும் இவரும் வந்து பதறி போயிடுறாங்க. குலச்சிறை நாயனரும் வந்து பதறி போய் போய் பார்க்கும்போது திருஞான சம்பந்தருக்கு சிவபெருமானின் அருளால் எந்தவித பிரச்சனையும் இல்லை. அப்புறம் தான் கண்ணெல்லாம் கண்ணீர் மழுங்கி நாங்கள் தவறுதாக கூட்டிகிட்டு வந்துட்டு மன்னிச்சுங்கன்னு சொன்னோடனே சிரிச்சுட்டே சொல்கிறார் திருஞான சம்பந்தர், எல்லாம் அவன் செயல், கவலைப்படாதே, நான் நாளைக்கு நான் வருகிறேன், உனக்கு அரசபைக்கு வருகிறேன் என்று சொல்கிறார். திருஞான சம்பந்தர் வரும்போது சமணர்கள் வந்து போட்டி வைக்கிறாங்க. இந்த தீ வச்சதுனால என்ன ஆயிடுது, பாண்டிய மன்னனுக்கு உடல் ஃபுல்லாக வெப்பு நோய் அப்படிங்கிற நோய் வந்து பயங்கரமாக கொதிக்குது, உடம்பு ஃபுல்லாக கொதிக்குது. வெப்பு நோயால் ரொம்ப பாடுபடுற அவதி விடுறாரு பாண்டிய மன்னர். அவரால் எதுவுமே செய்ய முடியல. அப்போ வந்து சமணர்களிடம் அந்த காலத்தில் என்னன்னா வாதம் புரிவாங்க. உன் மதம் பெரிதா, என் மதம் எனது எனது ச இது பெரிதான்னு வாதம் புரியும் போது யார் வாதத்தில் ஜெயிக்கிறாங்களோ அவரு ஜெயிச்சதாக ஒரு இது உண்டு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மூணு விதமான வாதம் வைக்கிறாங்க. சுரவாதம், புனல்வாதம், அனல்வாதம் சொல்லிட்டு மூணு வாதம் வைக்கிறாங்க. மூன்று வாதத்திலும் திருஞான சம்பந்தர் வந்து ஜெயிக்கிறார். அவர் போகிறதுக்கு முன்னாடி பாண்டிய மாதேவி ஆகிய மங்கையர்க்கரசி வந்து சின்ன சின்ன குழந்தையை வந்து இவ்வளோ பெரிய சமணர்களை மாட்டி விட்டோமேன்னு சொல்லி வருத்தப்படும் போது அது ஞானசம்பந்தர் சொல்லியார், எல்லாம் சிவன் பார்த்துக்குருவாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வாதத்தில் ஜெயிக்கிறார். ஜெயிச்சு முழு முடிச்சுட்டு அப்போ வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா பாண்டிய மன்னனுக்கு வந்து வெப்பு நோயை தீர்க்க வேண்டும், வெப்பு நோயை தீர்க்க வேண்டும் சொல்லும்போது இவர் வந்து பாண்டியமணியின் வலது பக்கம் நான் பார்த்துக்கிறேன், இடது பக்கம் சமணர்கள்னு சொல்லி இரண்டு பக்கமாக பிரிகிறார்கள். யார் சொல்கிற மந்திரத்தினால வெப்பு நோய் மன்னனுக்கு குறைகிறதோ அதே சிறந்த மதம் சொல்லிட்டு போட்டி நடக்குது. இடது பக்கம் சமணர்கள் தனது மயில் இறகால் சில மந்திரங்கள்லாம் சொல்லி அவர் உடம்புல தேய்க்கிறாங்க. ஆனால் வெப்பு நோய் மேற்கொண்டு மேற்கொண்டு அதிகரிக்கிறதே தவிர மன்னனுக்கு குறையவில்லை. வலது பக்கம் திருஞான சம்பந்தர் பாடுறார். அப்பதான் இந்த பாடுறார் மந்திர மந்திரமாவது நீருங்கிற ஒரு பாட்டை பாடுறார். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு இந்த பாட்டு துணூர் பூசுறாரு. வலது பக்கமுள்ள வெப்பு நோய் குறைகிறது. உடனே மன்னர் வந்து நீங்களே இடது பக்கமும் அந்த இதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி முழு பாடலையும் பாடி அந்த திருநீர் எடுத்து உடம்புலாம் பூசோடனே மன்னனுடைய வெப்பு நோய் நீக்கப்படுகிறது.
அப்போ வந்து யார் இந்த இதில் தோற்ற வாதத்தில் தோற்ற சமணர்கள் எண்ணாயிரம் பேரை குலச்சிறையார் என்ன செய்கிறார்? கழுகேற்றி கொள்கிறார். அதுதான் விதிங்கிற மாதிரி உடன்பட்டதுனால கழுகேற்றி கொள் கொள்றாரு. மன்னனுக்கு வந்து சொல்லி முழுவதுமாக என்ன செஞ்சாங்க? சைவ மதத்தை தழுவி வருகிறார். அதனால அவருக்கு வந்து என்ன பேர் வருகிறது அப்படின்னா, நின்ற நின்ற நெடுஞ்சீர் நெடுமாறன், நின்ற சீர் நெடுமாறன் அப்படிங்கிற வந்து பேர் வந்து அவருக்கு வருது. அந்த மன்னனுக்கு வந்து நின்ற நெடுஞ்சீர் மன்னங்கிற பேர் வருது. அப்போ திருஞான சம்பந்தர் இருக்கும் வரைக்கும் பாண்டிய நாட்டில் உள்ள அனைத்து சிவாலயத்திற்கும் குலச்சிறையார் கூட கூட்டிட்டு போறார். திருஞான சம்பந்தரை கூட்டி போய் ஒவ்வொரு இடத்தையும் காமிக்கிறாரு. நிறைவாக அவர் பிறந்த ஊராகிய மணர்மேற்குடியில் உள்ள ஜெகநாதன் ஜெகதீஸ்வரர் பெருமாள் கோயிலை கூட்டிட்டு போய் காமிச்சிட்டு வர்றார். பாண்டிய நாட்டை விட்டு அவர் வந்து சோழ நாட்டுக்கு போறாரு. போகும்போது மங்கையர்க்கரசியாரும் மன்னனும் பாண்டிய மன்னனும் குலச்சிறையாரும் நாங்களும் உங்களோட வருகிறோம்னு சொன்ன உடனே திருஞான சம்பந்தர் சொல்றார், உங்களுக்கு இங்கே வேலை இருக்கிறது, சிவபெருமானின் சைவத்தை மதத்தை வந்து வெளியே எல்லாத்துக்கும் சொல்லுங்க, சிவனின் பெருமையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து இங்கே இருந்துட்டு போங்கன்னு சொல்றாங்க. அதனால தான் என்ன பண்ணியிருக்காரு நம்பியாரார் வந்து இவரை வந்து பெருநம்பி அப்படின்னு வந்து குலச்சிறையாரை சொல்லியிருக்காரு. திருத்தொண்டை திருத்தொண்ட தொகை தொண்ட தொகையில வந்து பெருநம்பி குலச்சிறை தன் அடியாருக்கும் அடியேன் அப்படிங்கிற வார்த்தை வருது. அவ்வளவு சிறப்பு மிக்கவர் சிவபெருமானுடைய அதீத பக்தி கொண்டவர் குலச்சிறை நாயனார். குலச்சிறை நாயனாரை பற்றி சொல்வதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த தமிழ்ச்சங்க சிவகங்கை தமிழ்ச்சங்கத்திற்கு மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.